Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ கிடையாது. இது பார்த்திங்கன்னா நான் வந்து நாகராஜா கோவிலுக்கு போயிருந்தேன். நாகராஜா கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா நாகர்கோவிலில் தான், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா மெயினாக இருக்கக்கூடிய சாமி என்னென்னு பார்த்திங்கன்னா நாகராஜா தான். ஒரு பாம்பை தான் வந்து வச்சு வழிபடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அந்த சிலை இருக்கிறது பார்த்திங்கன்னா மண்ணில் தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு முன்னாடி வந்து தெப்பக்குளம் இருக்கும். அதே அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நாகர் சிலை எல்லாமே இருக்கும். இதுக்கு எல்லாமே பாலும் மஞ்சள் பொடியும் வாங்கி போடுவாங்க. ரொம்பவே விசேஷமான கோயில். அதே மாதிரி கோயிலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு மரம் இருக்கும். இது வந்து நாகலிங்க மரம் தான். இந்த பூ இதில் பூக்கக்கூடிய பூ கூட அந்த பாம்பு மாதிரியே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து பிரசாதமாக கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா மண்ணை தான் எடுத்து கொடுப்பாங்க. அந்த சிலைக்கு அடியில் இருக்கக்கூடிய மண்ணை தான் எடுத்து வந்து கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும், ஆறு மாதம் வெள்ளை கலரில் இருக்கும். நான் இந்த வீடியோவில் காணிக்க வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் தான் இருக்கும். நான் வெள்ளை வெள்ளையாக இருக்கும்போது நான் வந்து போனதில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா இது இந்த வீடியோ எடுத்தே ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். அந்த ஆவணி மாதம், செப்டம்பர் மாதம் அந்த டைமில் எடுத்த வீடியோ தான். எனக்கு இந்த வீடியோ வந்து போட முடியல. அந்த அந்த செப்டம்பர் மாதம் டைமில் வரக்கூடிய அந்த அஞ்சு ஞாயிற்றுக்கிழமையுமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி அந்த டைம் மட்டும்தான் அந்த கடைகள் எல்லாமே இதில் வந்து நிறையா வந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாகர்கோவிலுங்கிற நேமே வந்து இந்த நாகராஜா கோவில் இருந்ததுனால தான் அந்த நேம் வந்து வந்துச்சு. அதனால தான் எல்லாருமே வந்து நாகர்கோவில் அந்த மாதிரி சொல்ல ஆரம்பித்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். எல்லாமே ரேட்டு வந்து கம்மியாக தான் இருக்கும். எல்லாமே இந்த ரோட் சைடு கடையாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து மல்லிகை செடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்மல், அதுக்கப்புறம் வளையல், செருப்பு கடை, அப்புறம் சவு மிட்டாயி, நம்ம முன்னாடி சின்ன பிள்ளையில யூஸ் பண்ண நிறைய விளையாட்டு பொருள் எல்லாமே இந்த கடையில் வந்து நிறைய வந்து இருக்கும். இங்கே பார்த்தாலே தெரியும். எனக்கு இந்த வீடியோ வந்து போடுறதுக்கு வந்து எடிட் பண்ணி பேசி போடுறதுக்கு வந்து டைமே இல்லாமல் போயிட்டு அதனால தான் இவ்வளோ லேட்டாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.